ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகை வந்து கோவாவில் தனியாக ஒரு வில்லாவே வந்து ஹையர் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக இந்த டிசம்பர் கடைசி வாரம் வந்து ஃபெஸ்டிவ் சீசன் அப்படின்றதால பல தொழிலதிபர்கள் தங்களை வந்து கூல் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த வந்து தேடுவாங்க. ஸோ அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க கோவா, அப்புறம் சொல்லி யூரோப், இன்னும் ஃபாரின் கண்ட்ரிஸ் நிறைய பேர் போவாங்க. ஸோ அந்த மாதிரி கோவாவில் இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் வாரம் அப்படின்றது பயங்கரமாக ஒரு கலகற்ற வாரமாக இருக்கும். ஸோ பல தொழிலதிபர்கள் ஒரு வில்லாவை ஹையர் பண்ணி அந்த ஃபெஸ்டிவ் சீசனை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த ஹாலிடே சீசன் என்ஜாய் பண்ணுறதுக்காக இங்கே வருவாங்க. ஸோ நம்ம அடிக்கடி வந்து பார்க்கக்கூடிய வகையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நடிகைகள் வந்து சினிமா வாய்ப்புக்காக பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதையே வந்து ஃபுல் டைம் ஜாபை வந்து பார்க்கக்கூடிய சில நடிகைகளும் இருக்காங்க. இந்த மாதிரி சீசன் டைமில் வந்து அந்த சில பல பிஸ்னஸ் மேன்ஸை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பல படங்களில் நடித்து வாங்கக்கூடிய சம்பளத்தை வந்து ஒரு வாரத்தில் வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய நியூஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நடிகை தான் இவங்க. நாற்பத்தி ரெண்டு வயசாகக்கூடிய இந்த நடிகைக்கு கொஞ்சம் வருஷமாகவே, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே இந்த நடிகைக்கு பட வாய்ப்புகள் எதுவும் சுத்தமாக இல்லை. ஃபீல்ட் அவுட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. நான் வந்து கவர்ச்சி எந்த அளவுக்கு வேணால் இறங்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி காட்டினாலுமே வந்து இவங்களுக்கு வந்து சினிமாவில் வந்து பெருசாக பட வாய்ப்புகள் கிடைக்கல. குத்தாட்டம் போடக்கூடிய ஐட்டம் டான்ஸ் ஆடக்கூடிய அளவுக்கு கூட இவங்களுக்கு வந்து பட வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் பொறுத்து பொறுத்து பார்த்த இந்த நடிகை வந்து வேற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதாவது சினிமாவில் வாய்ப்புகள் வரும்போதும் சரி, ஹீரோயினாக நடிக்கும் போதும் சரி, இவங்க மேலே ஏகப்பட்ட கிசு கிசு இருக்குது. பல அட்ஜஸ்ட்மெண்ட்டு இவங்க மேலே வந்து அந்த மாதிரியான கிசு கிசு இந்த நடிகை மேலே வைக்கப்படுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நடிகை இவங்க பொறுத்து பார்த்து வாய்ப்புகள் இல்லைன்னா நான் வேற வழியில் சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ரேஞ்சுக்கு வந்து இறங்கிட்டாங்க. தனியாக ஒரு வெப்சைட்டே ஆரம்பித்து தன்னுடைய கவர்ச்சி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பெய்டு விதமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ என்னுடைய கவர்ச்சி ஃபோட்டோ மேலாடை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோவுக்கு ஒரு ரேட்டு, ஸோ வந்து முழுசாக வந்து பிறந்த மேனிக்கு பார்க்கணும் அப்படின்னா ஒரு ரேட்டு, ஸோ அது மட்டும் இல்லாமல் என் கூட டேட் பண்ணணும்னா ஒரு ரேட்டு, அப்புறம் வந்து ஒரு டின்னர் சாப்பிட்ணுன்னா ஒரு ரேட்டு, ஃபோனில் பேசணும்னா ஒரு ரேட்டு, வீடியோ கால் எந்த மாதிரி ஆடையை போட்டுக்கிட்டு வீடியோ கால் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கெல்லாம் ஒரு ரேட் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அதாவது பணத்தை வந்து அள்ளிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லாமல் அந்த வெப்சைட் மூலமாக. ஸோ அந்த மாதிரி நடிகை தான் இவங்க. இப்போவே வந்து யார் அந்த நடிகை அப்படின்றத கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த நடிகைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாக சொல்லும் போதே வந்து இந்த மாதிரி வெப்சைட்டை வச்சு தன்னுடைய வருமானத்தை அதிகமாக வந்து ஈட்டிட்டு இருக்க இந்த நடிகைக்கு அடுத்து பிஸ்னஸ் மேன்ஸ் கூட வந்து டேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து படு ஜோராக வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ அதுவும் வந்து ஃபெஸ்டிவ் சீசன்னா இந்த நடிகையை வந்து கையிலே பிடிக்க முடியாது, பறந்துருவார். ஸோ அந்த மாதிரி கோவாவில் ஒரு தனியாக ஒரு வில்லாவே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு வந்து எடுத்து வச்சிருக்காரு. ஸோ பதினஞ்சு நாளைக்கு விதம் ரெண்டு நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு, ஸோ தனக்கு தேவை தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக துபாயில் இருக்கக்கூடிய டாப் பிஸ்னஸ் மேன்ஸ், அப்புறம் வந்து யார் அதிகமாக வந்து பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சொல்லக்கூடிய அந்த பிஸ்னஸ் மேன்ஸை மட்டும் இவரோட டார்கெட்டாக வந்து வச்சிருக்காரு.
ஸோ யார் அந்த நடிகை அப்படின்றத நம்ம ஸ்க்ரீன் பார்த்தாலே வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ நடிகை கிரண் தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கோவாவில் வந்து மஜா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம், Telegram சேனலோட லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் seventy M M two point two சேனலோட லிங்க்கும் இருக்குது. ஸோ அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.